இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று நம்முடைய தியானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட திருப்பாடல் 103. ஒரு அற்புதமான உன்னதமான திருப்பாடல். மறைக்கல்வி வகுப்புகளிலும் மற்றும் பெரியோர் சிறியோர் அத்தனை பேரும் அறிந்து கொண்டு நம் ஆண்டவரை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருப்பாடல் என்றால் அது மிகையாகாது. இந்த திருப்பாடலை தாவீது அரசர் தன்னுடைய பாவத்திலிருந்து வெளிவந்த பிறகு, அந்த குற்ற உணர்விலிருந்து வெளிவந்த பிறகு ஒரு அருமையான திருப்பாடலாக கடவுளுடைய இரக்கத்தையும் அவருடைய அன்பையும் அவருடைய அரவணைப்பையும் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றியே இந்த திருப்பாடலில் தெள்ளந்தெளிவாக கோடிட்டு காட்டுகிறார். சிறப்பான விதத்திலே இன்று நம்முடைய சிந்தனைக்கு 13-இலிருந்து 14, 15-இலிருந்து 16, 17-இலிருந்து 18 இந்த நாளுடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவருடைய இரக்கத்தை ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளை மேல் எவ்வளவு அக்கறையும் கரிசனையும் செலுத்துவாரோ அதே போல இறைவனும் நம்முடைய குற்ற பின்னணியை, குற்ற உணர்வை, பாவத்தை அவர் ஒருபோதும் பார்ப்பதில்லை. அதற்கு முந்தி நாம் பார்க்கின்றோம், இதோ கிழக்கிலிருந்து மேற்கு எவ்வளவு தூரமோ அந்த அளவிற்கு ஆண்டவர் இரக்கம் உள்ளவராக இருக்கின்றார். ஆகையால் ஒருபோதும் கவலை கொள்ள வேண்டாம். ஆண்டவர் ஒருபோதும் நம்முடைய குற்றங்களையும் பாவங்களையும் பலவீனங்களையும் அவர் நினைவில் கொள்வதில்லை. ஆகையால் போனது போகட்டும், இது புதிய காலம், ஒரு வசந்த காலமாக புத்துணர்ச்சியோடு புது உணர்வோடு இதோ இந்த மாதத்தில்தான் நாம் தவக்காலத்தை தொடங்க இருக்கின்றோம். வருகின்ற 5ஆம் தேதியிலிருந்து ஒரு புது படைப்பாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஆண்டவர் திருப்பாடல் ஆசிரியர் வழியாக நமக்கு நினைவூட்டுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இரண்டாவது பகுதியில நாம் பார்க்கின்றோம், மனிதனை அவர் அறிந்து வைத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, மனிதன் ஒரு புல்லை போலவும் பூவை போலவும் அவன் காற்றடித்தால் அத்தனையும் சாய்ந்துவிடும், காற்றடித்தால் அத்தனையும் பறந்து போகும். ஆகையால் மனித வாழ்க்கை குறுகிய வாழ்க்கை. ஆகையால் இந்த வாழ்கின்ற போதே இன்னும் நன்மை நிறைந்தவர்களாக வாழ வேண்டும். மூன்றாவது பகுதியில் ஆண்டவர் விரும்புவதெல்லாம் நாம் நன்மை நிறைந்தவர்களாக வாழ வேண்டும். அவருடைய கட்டளைகளை, அவருடைய நியமங்களை அவருக்கு ஏற்றாற்போல் வாழ்கின்ற போது நம்மை மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் அவர் ஆசீர்வதிக்கின்றார். அவர் நம்மோடு உடனிருக்கின்றார். ஆகையால் ஆசிரியர் கூறுவதெல்லாம் இந்த நாளில ஆண்டவருக்கு எப்போதும் நன்றி செலுத்தக்கூடிய நபர்களாக, புகழ்பா பாடக்கூடிய நபர்களாக வாழ வேண்டும். கடவுள் எனக்கு என்ன செய்தார், அப்படி என்ன அவர் அள்ளி கொடுத்து விட்டார் என்று பேசுவது அல்ல. மாறாக அவருடைய பேரன்பும் அவருடைய உடனிருப்பும், ஏன் நாம் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருப்பது கூட அவருடைய கிருபையால் தானே. நாம் நேற்று இதோ நாம் புல்லை போலவும் பூக்களைப் போலவும் காய்ந்து போகலாம், சரிந்து போகலாம், அல்லது காற்றடித்தால் பறந்து போகலாம். பிரியமானவர்களே, ஆனால் தேவனுடைய அந்த பேரன்போடு நாம் வாழ்கின்ற போது நாம் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையும் தேவன் உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார். ஆகையால் இன்று நாம் நினைத்து பார்ப்பதெல்லாம் முதல் பகுதியில் நம் ஆண்டவர் இரக்கமும் பரிவும் கொண்டவராக இருக்கின்றார். நாம் அனைவரும் மனித சுபாவத்தோடு எல்லாம் கரைந்து போகக்கூடிய அல்லது பறந்து போகக்கூடிய உயிரினங்களாக நாம் இருக்கின்றோம். இன்னும் ஆண்டவருடைய நியமங்களை கடைபிடிக்கின்ற போது அவருடைய பேரன்பும் அவருடைய உடனிருப்பும் அவருடைய ஆசீர்வாதமும் மிகுதியாக கிடைக்கும். இதற்காக நாம் இணைந்து ஜெபிப்போம். பரலோகத்தந்தே இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த திருப்பாடல் ஆசிரியர் அருமையாக கூறுகிறார், எப்போதுமே உம்மை புகழ்ந்து பாடக்கூடிய, இதோ உன் நாமம் போற்றக்கூடிய, அல்லது உன்னுடைய இரக்கத்தையும் உன்னுடைய பரிவையும் உன்னுடைய பேரன்பையும் விண்ணும் மண்ணும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரத்திற்கு, மேற்கிலிருந்து கிழக்கு எவ்வளவு தொலைவோ அந்த அளவிற்கு நீர் எங்கள் மேல் கரிசனையும் அக்கறையும் கொண்டிருக்கின்றீர். நாங்கள் செய்த ஒவ்வொரு குற்றத்தையும் பாவத்தையும் பலவீனத்தையும் நீர் கணக்கில் கொள்வதில்லை. அப்பா, இந்த மாதத்தில் நாங்கள் தொடங்க இருக்கக்கூடிய இந்த தவ காலத்தில் இன்னும் நாங்கள் உம்முடைய நியமங்களை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக வாழ வேண்டும். என்னுடைய வாழ்க்கை கொஞ்ச காலம்தான். இந்த கொஞ்ச காலத்தில் நாங்கள் நல்லவர்களாகவும் இனியவர்களாகவும் மற்றவரோடு இணக்கமாகவும் ஐக்கியமாகவும் வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். சண்டையும் சச்சரவும் வேதனையும் கருத்து வேறுபாடும் போட்டியும் பொறாமையும் காழ்ப்புணர்ச்சியும் இன்னும் மன அழுத்தத்தோடும் விரக்தியோடும் வாழ்ந்து என்ன பயன்? ஆண்டவரே, நீர் இருக்கின்றீர்.
என்ற உணர்வோடு நாங்கள் இன்னும் உம்முடைய நியமங்களையும் கட்டளைகளையும் கடைபிடித்து உமக்கு ஏற்ற வாழ்வு வாழ இந்த நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் காரியங்களையும் பயணத்தையும் வாழ்வையும் பிள்ளைகளுடைய தேர்வையும் ஆசிர்வதித்து வழிநடத்தும்படி எங்கள் ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமேன்.